Hi, good morning. என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஆ சமீபத்தில் நாம் ஒரு நியூஸ் பார்த்தோம். ஒரு பெண் வந்து நிறைய ஆண்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் புரோக்கர் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் தனித்தனியாக வேற வேற சமயங்கள்ல வேற வேற ஆண்களை கல்யாணம் பண்ணி மூணு மாதம் அவங்க வாழ்ந்துட்டு அங்கேருந்து அவங்க பணத்தை எல்லாம் எடுத்துட்டு ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கு அந்த பொண்ணை வந்து எல்லாரும் திட்டினோம். அந்த பொண்ணு பண்ணது மிகப்பெரிய தவறு, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஆனா அந்த விஷயம் நடக்கிறதுக்கான இன்னொரு காரணம் யாரு அப்படின்னா, அதுல வந்து ஆண்களோட பங்கும் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் இதை வந்து நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் யாருன்னே தெரியாது. ஏன்னா வந்து வீடியோல பார்த்துருக்காங்க, சும்மா ஏதாவது வீடியோ ரீல்ஸ் போடுறேன், ஏதாவது மோட்டிவேட் பண்றேன் அப்படிங்கிறத தாண்டி ஏன்னா வந்து என்னோட என்னோட வயசு என்ன, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா, இதை வச்சுட்டு இன்னைக்கு இன்பாக்ஸ்ல ஒருத்தர் சொல்றாரு, காலையிலக்குள்ள எனக்கு நீ ஆன்சர் பண்ணியே ஆகணும், நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னன்றது ஓகேவா இல்லையா சொல்லு அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. அது ஒருத்தர் கிடையாது, அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீங்களே கமெண்ட்ஸ்ல பாத்திருப்பீங்க, நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு போடுறாங்க. இந்த மாதிரி அரகுற மென்டாலிட்டியோட இருக்கிறவங்களாக இருந்தாங்க அப்படின்னா, அந்த பெண் ஒரு வேளை அவங்க அந்த மாதிரி ஏமாத்தணுங்கிற மனநிலையில பணம் இருக்கலாம், அவங்க கிட்ட இருக்கிறத புடுங்கிட்டு போகலாம் அப்படின்ற மனநிலையில இருக்க பெண்ணா இருந்தாங்கன்னா, அவங்க உடனே போனுக்கு ரிப்ளை பண்ணி மெசேஜ் பண்ணி பேசி அந்த வாழ்க்கையில கொஞ்ச நாள் டிராவல் பண்ணிட்டு அங்கிருந்து அப்புறம் வெளியில போக தான் பார்ப்பாங்க. இது ஒரு யதார்த்தமான, யாரு திட்டுறாங்கன்னு தெரியல, இது ஒரு யதார்த்தமான பதிவு தான். ஸோ நான் வந்து இங்க யாருடைய விஷயங்களையும் நியாயப்படுத்தவோ இல்லை அதுக்கு வந்து குற்றம் கண்டுபிடிக்கவோ நான் வரல. முதல்ல திருமணம் அப்படிங்கிறது எதுக்காகனா, ஒரு நம்மளோட சந்ததிகளை உருவாக்குறதுக்காக பெரியவங்களால நிச்சயிக்கப்பட்டு, இல்ல சில நேரங்கள்ல உங்க மனசுக்கு பிடிச்சவங்களால நிச்சயிக்கப்பட்டு உங்களோட திருமணம் நடக்குது அப்படின்னா, அதுக்கான ஆளை நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னா, அது கொஞ்சம் நியாயமா ஜென்யூனா உங்களுக்கு நல்லா பழக்கமானவங்க, இல்ல நீங்க மீடியால பாக்குறீங்க எங்கேயாவது அறிமுகம் ஆறாங்க அப்படின்னா, அவங்க ஊருக்கு போய் அவங்களுடைய குடும்ப பின்னணி என்ன, அவங்க யாரு, அவங்க வளர்ப்பு எப்படி, அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க திருமண பந்தத்துக்குள்ள இணைஞ்சிங்க அப்படின்னா ஏதோ வாழ்க்கை ஓரளவுக்கு சுமூகமா போகும், ஒரு நல்ல லைஃபாவும் இருக்கவும் சில நேரங்கள்ல வாய்ப்பு இருக்கும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு யாருனே தெரியாத பெண்களை வந்து ஏதேதோ பகுதிகள்ல இருந்து நம்ம பாக்குறோம், இல்ல ஆண்களை பாக்குறோம் அப்படின்னா, பெண்கள் மட்டும் இல்ல ஆண்களுக்கும் தான். ஆண்களை பாக்குறோம், அவங்க நல்லா இருக்காங்க, நல்லா பாக்குறதுக்கு கலையா இருக்காங்க, அவங்கள அவங்க வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான, இப்ப நம்ம சினிமா ஸ்டார்ஸே நிறைய பேர் பாக்குறோம், நமக்கு பிடிக்கும், அவங்கள வந்து லவ் பண்றோம்னு ஃபீல் பண்ணுவோம், கனவுலே கற்பனையிலே வாழ்வோம். இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. வாழ்வோம்னு நான் வந்து பொதுப்படையா சொல்லல, சிலர் இருப்பாங்க, அதுக்காக நான் சொல்ல வரேன். யாரையும் குறிப்பிட்டு நான் கூற விரும்பாததுனால நான் பொதுப்படையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். அந்த மாதிரியான வாழ்க்கை முறையும் இருக்கு. அந்த மாதிரி தள்ளிட்டு போகணுமே தவிர, எனக்கு நீ ரிப்ளை பண்ணு, ஏன் நீ போனே பண்ண மாட்டேங்கிற, ஏன் நீ நம்பரே தர மாட்டேங்கிற, எனக்கு நீ பதில் சொல்லு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் வீடு இந்த இடத்துல இருக்குது, நீ வந்து என்னை பாரு, இப்படின்லாம் மெசேஜ் பண்றதுலாம் ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இதை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கு. அந்த உலகத்தை எப்படி அழகா அமைச்சுக்கணும், அது எப்படி வந்து நமக்கான நம்ம நம்ம வாழ்ற வரைக்கும் இந்த வாழ்க்கை நம்மளோடது. அப்ப இந்த வாழ்க்கையில நமக்கு என்ன வேணும் என்ன வேணாங்கிறத டிசைட் பண்றது நாம தான் டிசைட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கைய நல்லா சந்தோஷமா வாழ்ந்து நிறைவான ஒரு இறுதியை வந்து நீங்க அடையணும் அப்படின்னா கொஞ்சம் சிந்திச்சு உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுங்க. இந்த போன் யூஸ் பண்றதெல்லாம் ப பண்ணுங்க, ஆனா அதைய வந்து ஒரு வாழ்க்கையா வச்சுக்கிட்டு அதுல சண்டை போட்டுக்கிட்டு வாய்ச்சொல்லில் வீரன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்ப மோசமா நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல. இதெல்லாம் தவிர்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை கொஞ்சம் பிரைட்டரா இருக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. ஸோ நான் சொல்றத சொல்லிட்டேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. இன்பாக்ஸுக்கு வந்து ஏதாவது கேட்கறது இது எனக்குன்னு கிடையாது, யாருக்கா இருந்தாலும், எந்த பெண்ணாக இருந்தாலும் எந்த ஆணாக இருந்தாலும் அவங்களுடைய தனிப்பட்ட முறையில பேசணும் பழகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஒரு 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 மனநிலையை மாத்திக்கங்க. உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கு, உங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய உங்களை நிரூபிக்கணும், உங்க தகுதியை நிரூபிக்கணும், உங்க குடும்பத்தை பார்க்கணும், உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க ஒரு ரோல் மாடலா இருக்கணும், உங்களோட தம்பி தங்கைகளுக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும் அப்படின்ற வகையில வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. சும்மா படத்தை பார்த்துட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இதை வந்து எனக்கு இதுக்கு மேல எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் தெரியல. கரெக்டா சொல்லியிருக்கேனா இல்லையா அப்படிங்கிறதையே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறுபடியும் நான் வேற ஒரு வீடியோ சந்திக்கலாம். டாடா.